ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த காணொளி பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் இருந்தார். இப்பொழுது இந்த சூரிய பகவான் காலபுருஷ சக்கரத்தின்படி 10வது இடமான கேந்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். 14/1/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்கள் மகர ராசியில இன்னொரு விசேஷமான இது, குருவின் 9ஆம் பார்வையையும் பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். நீங்க கேட்கலாம், சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தானே எல்லா கிரகங்களும் அருமையா செயல்படுறது. அப்படி இருக்கும்போது குருவின் பார்வை அப்படிங்கும்போது அது சுப பார்வை. குரு பகவானுக்கு மட்டும் எப்பவுமே சூரியன்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு. அந்த வகையில் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையா மகர ராசியான 10வது வீட்டை, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி 10வது வீட்டை பார்க்கிறார். இந்த 10வது வீட்டு சூரிய பகவானுக்கு திக்பலம்னு சொல்லலாம். அதே சமயம் குருவின் பார்வையும் விழறதுனால சிவராஜ யோகம் கிடைக்கிறது. அதாவது இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு சிவராஜ யோகம் உண்டாகும். அதிர்ஷ்டம், பெரிய ஒரு உத்தியோகம் கிடைக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், நல்ல அறிவுத்திறன், ஒரு ஆளுமை திறன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு மகான் ஞானி, சூரிய பகவான் பித்ருக்காரகன், அதே சமயம் அவர் தான் மெயின். ஆக இந்த சிவராஜ யோகம் கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். மேலும் மகரம் அப்படிங்கும்போது உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம் தட்சிணாயணம் 2 அயனங்கள் உண்டு. 6 மாதம் 6 மாதம். இந்த உத்தராயணம்ங்கிறது மிகப்பெரிய விசேஷம். அந்த உத்தராயணத்தை பற்றி நிறைய சொல்லின்னு இருக்கலாம். பீஷ்மர் இந்த உத்தராயணத்துக்காகவே வெயிட் பண்ணி அவரோட மரணத்தை சம்பவிச்சுக்கிறார். அதுக்காக தான் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் உண்டானது இன்பிட்வீன். ஆக இந்த உத்தராயணம் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இது. தமிழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுவடை நாள் ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, சாதாரண மார்கழியில் சுபகாரியங்கள் பண்ண மாட்டா. தை பிறந்த ஒன்று தான் சக்கர இதுக்கெல்லாம் சத்திரத்துக்கெல்லாம் தேடுவாங்க. டக்கு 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 டக்குன்னு கல்யாணம் நிச்சயம் ஆகும். அதனால தான் அது ஒரு வசனம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வயல் வெளியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்கதிர்கள் அப்படியே மறைச்சு கிடக்கு அந்த பாதத்தை, வரப்பு ஃபுல்லாக. அந்த வயல்வெளியில் விவசாயம் முடிஞ்சிடும், அறுப்பெல்லாம் முடிஞ்சு எல்லாம் இதானோடனே அந்த பாதை பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு பளிச்சுன்னு தெரியும். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும், அதாவது வழினா பாதை, பாதை கிடைக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 30 நாட்கள் குரு பகவானின் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் செய்ய போகிறார் மகர ராசியில். 14/1/2025 முதல் 23/1/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர சாரத்தில் அவர் பயணம் பண்றார் சூரிய பகவான். 24/1/2025 முதல் 5/2/2025 வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக 6/2/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு சந்திர பகவானும் நண்பர்கள் தான், அதே சமயம் செவ்வாயும் நண்பர்கள் தான். ஸோ நண்பர்களின் நட்சத்திர சாரத்தில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போறார். அதே சமயம் இருக்கிற வீடு சனீஸ்வர பகவான் வீடு. ஆனால் சனீஸ்வர பகவான் மகர ராசியில் ஓரளவுக்கு இதாக இருக்கிறதுனால சூரிய பகவான் பெரிய அளவில் ஒரு பிரச்சனையெல்லாம் நடக்காது, கும்பத்தில் வரும்போது தான். ஆக இந்த சூரிய பகவான் 30 நாட்கள் மகர ராசியில் சஞ்சாரம், அதாவது சிவராய யோகம் பெற்று அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி maars media நேயர்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும் எங்களது இனிய நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த பதிவெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தா தான் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதனால எல்லாமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்றீங்க, நிறைய பேர் நான் கால் பண்றீங்க, பட் என்னால் எடுக்க முடியல. அதனால நீங்க ஹாய் சொல்லி என்னோட வாட்ஸ்அப்புக்கு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னோட அசிஸ்டன்ட் வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயில் அனுப்புவாங்க, பார்த்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஜாதக பலன்கள் பார்த்து சொல்கிறேன். நிறைய பேருக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கணும், நடக்கும். ஆக இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, உங்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவான், ரெண்டு பேருக்கும் நட்பு தான். ஸோ உங்களுக்கு ராசிநாதனும் இரண்டாம் வீட்டு அதிபதியும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கவலைப்பட வேண்டாம். இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி இது வரைக்கும் எங்க இருந்தார்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்துல இருந்து இந்த அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார், தைரியத்தை கொடுத்தார். உத்தியோகத்தில் ஒரு தைரியம், அதேமாரி தொழில் வியாபாரத்தில் அற்புதமான அதிரடி, மனசுல இருந்த கஷ்டங்கள்லாம் குறைஞ்சது, கடன் குறைஞ்சிது, ஏதோ ஒரு வருமானம் வந்தது, கடன் அடைச்சிட்டிங்க, உடல் ஆரோக்கியம் சூப்பர், எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றி அப்படி கொடுத்தார். ஆறாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானத்தில் இந்த சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். இப்போ எங்கே வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானமுக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் இடம் அப்படிங்கும்போது வாழ்க்கை துணையை கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குருவோட பார்வை அங்கே கிடைக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கூட்டாளிகள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க தொழில் வியாபாரத்தில். உத்தியோகத்தில் இந்த மறைமுக எதிரிகள் யாருமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஓடி போயிடுவாங்க.
நீங்கள் வச்சது தான் சட்டம். அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல முன்னேற்றங்கள், அதேமாதிரி அக்கம்பக்கத்தினர் ஆதரவு, நண்பர்களின் ஆதரவு, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். அந்த வேலை பளு அதிகமாக இருக்குங்கும்போது டயத்துக்கு சாப்பிட முடியாமல் போகும். அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டீங்கனால ரொம்ப நல்லது. இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு சிவராஜ யோகம் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா குரு பகவான் சூரிய பகவானை பார்க்குறார், ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். 14/1/2025 முதல் 23/1/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அவரே டிராவல் பண்ணுறார். அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் மனதிற்கினிய ஒரு சம்பவம் அருமையாக கிடைக்கும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும். 24/1/2025 முதல் 5/2/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறைஞ்சிரும். ஒரு டென்ஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இந்த நேரத்தில் தாயார் வழி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் தனவரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த தனவரவு உங்களுக்கு கிடைக்கும். கிடைத்த வாக்குறுதிகள் எல்லாம் அற்புதமாக நிறைவேற்றுவீர்கள். அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையான சில வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் அதை செயல்படுத்துவீர்கள். குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். 6/2/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் 5, 10 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற இந்த நேரம் குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்காக சில செலவுகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வரலாம். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் பெருசு பண்ணலாம் அப்படிங்கிற நேரத்தில் இந்த நேரத்தில் கூட்டாளிகளெல்லாம் நீங்கள் அனுசரித்து போய்தான் பண்ணணும். சரியா? அதுமாதிரி உத்தியோகத்திலே உங்களுக்கு உயர்வுகள் வரலாம். ஆனாலும் நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. சக நண்பர்கள் உங்கள் கூட கூட வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்களெல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஆன்மீக பயணம் ஏற்படலாம். அதன் மூலம் உங்கள் மனதில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த நேரத்தில் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அதை பிடிச்சிக்கோங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு தான் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் வீட்டோன் அப்படிங்கும்போது உங்களுக்கு தனம் வரணும், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும், வாக்குறுதிகளை கொடுத்தா நிறைவேற்றணும், அதெல்லாம் ஒரு எண்ணம் நல்லபடியாக பூர்த்தி ஆகணும் அப்படின்னா சூரிய வழிபாடு. சூரிய வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னீங்கன்னா கிழக்கு திசையை நோக்கி நின்று ஓம் பாஸ்கராய நமக அப்படின்னு ஒரு 27 தடவை தினம்தோறும் சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் ஆகும், 2 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். தினந்தோறும் அற்புதமாக சொல்லிட்டு வாங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் கலத்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்திலிருந்து குரு பகவானின் 9ஆம் பார்வையை பெற்று ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.